ஏன் சரண்யா சொல்லு சரண்யா.
என்னன்னு சொல்லட்டும், நீ ஒரு மென்டலு. நீ என்ன சொல்லட்டும்?
நான் மென்டலா? ம்,
நீ ஒரு மென்டலு, உன் கூட சேர்ந்த மென்டல் தான் வெளியே இருக்குது.
நீ அதை விட பெரிய மென்டல் நீ.
ஒன்று ஒரு வேலையை சொன்னா உருப்படியா பண்றது கிடையாது நீ, சரியா?
ஆ நான்
நீயே தான் ஏதாவது ஒண்ணு சொல்லி ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கிறியா?
நான் உருப்படி ஒரு ஆர்வ கோளாறுல விட்டு அடிச்சிட்டேன்
என்னத்த
அங்கே.
அடிப்ப அடிப்ப நீ அப்படியா?
சரி சரி, உங்கள் அம்மா வெளியே இருக்குது சரண்யா.
வெளியிருந்தா
சரி சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
என்ன உனக்கு வேலை? புடுங்குற வேலையா? என்ன வேலை? இப்படியெல்லாம் பண்ணாத, ஒழுங்கா ஓடி போயிருந்தாண்ட தெரிஞ்சுக்கோ.
ஆ
அப்புறம் எதுல அடிப்புன்னு தெரியாது.
ஆ
யா சாமி, கதவு சாத்திலம்மா, கதவை சாத்துறன்ட்டு அது உக்காந்துட்டு பாக்குது.
அது அது பசி எடுத்துக்கிச்சு.
என்ன கதவை சாத்த மாட்டு வா, மீன் இருக்குது வா, பிசைஞ்சு வைக்கிறேன். மீனாவது கொஞ்சம் பிசைஞ்சு வைக்கலாம்.
புஜிமா வா, இந்தா புஜிமா வா.
வாழையே நல்ல சாப்பாடு எங்க இருக்குது?
ஏய் ஒரு கறி மட்டும் போடு இப்போதைக்கு, சாப்பிட்டோம்.
கறியில இல்ல தூள்.
தூள்
ஐயோ நீ சொன்னா நீ போடுறியா?
போடு சரண்யா, அப்படியே கொட்டு சரண்யா. அதில்
ஆஹா, உன் சாப்பாடோட பிசைஞ்சு வைக்கிறேன்.
சாப்பாடெல்லாம் பிசையாத.
எல்லாமே சாப்பிடுவாங்க போண்டாட. ஏடு நவுரு நீ, ஒன்னும் தெரியல உனக்கு.
சரி
அது ஒண்ணு மட்டும் தின்னுட்டு போலான்னு பாக்குறாங்க.
சரி ஒன்று தானே.
வா,
சரி வா புஜிமா வா, நான் வருது போ.
எங்க புஜுமா?
புஜிமா இந்தா
இந்தான்னு சொல்லாத, டக்குன்னு இரு.
வா, இருங்க இருங்க இருங்க, இங்கே இருங்க.
அது சின்ன தட்டி எடுத்துட்டு வா.
ஏ எலி எங்கே உன் ஆள் தூக்கிக்கிச்சு பின்னாடி? எலி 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 இங்கே பாரு.
ஐயோ என் கை இன்னைக்கு எரிய போகுது, மூஞ்சிக்கு வர இன்னும் பவுடரே போடல.
நல்லா சோப்பு போட்டு கழுவு சரண்யா.
நான் அதுக்கு தான் சொன்னேன் நீ போடுன்ட்டு.
இன்னும் கொஞ்சம் பிசையணும் நல்லா.
போதும்,
ஒரு சுண்டெலி பாரு அங்கே வந்துடுச்சு. எலி இங்கே ஏறிடுச்சு.
வா உள்ள போலாம்.
ஏய் இங்கே வெய்யி, இது இங்கேயே சாப்பிட்டோம்.
ஆஹ் இங்க வச்சுட்டெல்லாம் சாப்பிடாம அது அப்புறம் அங்க வெளியே தான் வேடி பார்த்துட்டு இருக்கு யாரா வந்தாங்கன்னா.
போங்க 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 போங்க.
வாமா, உங்க சின்ன தட்டி காணா, சரி சின்ன தட்டி காணா.
பாவம்.
இந்தா
போங்க போங்க அங்கே போங்க.
சுவாமி, இது ஒருத்தர் சாப்பிடுவே.
ஏய் புஜிமா பெருசு வச்சு.
இந்தா இந்தா நீ சாப்பிடு சாமி.
ஏய் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கிற மெண்டலு அது அது அங்கே அம்மாவுக்கு வச்சிரு.
இந்தா இந்தா நீ சாப்பிடு.
இல்லை மெண்டலு பெரிய மெண்டல். சாப்பிடு புஜிமா.
இந்தா புஜுமா வா, இந்தா வா. மீனுமா வா. இவ என்ன இவ காலையில இப்படியே தான் பண்ணுவான்.
போய் சாப்பிடு போ. போப்ஜிமா போ, போய் சாப்பிடு போ.
எடுத்துக்கான்னு தின்னு கூடாது நீ காணும். அத பம்பரத்தை பார்த்தா அப்படி தெரியுது.
ம், நான் எடுத்து திங்கிறேன்.
ஆ
பூனைங்களுக்கு வச்சது நான் திங்கிறேன்.
நீ தின்னு போடுவ நீ.
நான்
ஆமா, அதுக்கு வாங்கிட்டு வர சாப்பிட்டு தான் எடுத்து தின்னுட்டு இருக்கிற. ஏமா
அதானே. வா, நீ சொல்லிவிட்டு போயிடுவ.
ஆ ஏ போடா, நீங்களாம் உங்க வேலை எனக்கு தெரியாத. என் வாட்ச் பாருதா எப்படி உடச்சி வச்சிருக்கிறேன்னு நீங்களாம்.
வாட்ச் தானே உடைச்சேன், உன் மண்டையா உடைச்சேன்?
என்ன வாட்சு? எது நீ வாட்செல்லாம் உடைச்ச? இந்த உடைக்கிற வேலை புடுங்குற வேலையெல்லாம் விட்டுரு, தயவு செஞ்சு சொல்றேன்.
வாட்ச் உடைச்சேன். என்ன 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 இப்படி பேசிகிட்டு இருக்கிற?
என்ன புது வாட்ச் எடுத்து ஒரு டைம் தான் நான் கட்டினேன், அப்படி உடச்சி போட்டிருக்கிற நீ.
கல்லெடுத்து மண்டையை உடச்சுட்ருவேன். அதுதான் பெயிண்ட் போய் துரு பிடிச்சி போய் கிடந்துச்சு.
எனக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு வாட்ச் நீ எடுத்து கொடுத்தா ஆகணும். நான் பொங்கலை நீ கட்டிட்டு போகணும். சொன்னது சொல்லிட்டேன்.
பொங்கல் அன்னைக்கா இந்த பெருசாக ஒன்று வீட்டில் ஒன்று மாட்டி வச்சிருக்கேன் க செவுத்துல, அதை எடுத்து மாட்டிக்கிட்டு போ.
ஆமா, பதினஞ்சு ரூபாய் பாத்து வண்டிக்காரர்கிட்ட போய் பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்குது, அது ஒன்று எடுத்து கொடு.
பெருசா இல்லை, அது பெருசாக அந்த வீட்டில் மாட்டி வச்சுக்கிறோம்ல செவுத்துல வாட்சி, அது கழுத்தில் மாட்டிக்கிட்டு போ.
ஆ இந்த வாட்ச் இருக்குது, எடுத்துக்காட்டு. ஆ அது மாட்டி எதுக்கு நீ மாட்டிட்டு போகிற?
அதானே ஃபோனில் டைம் இருக்குது, ஆ அதில் டைம் எடுத்து எடுத்து பார்த்துக்காம வாட்ச் வேறு கட்டுறாங்க. இப்போல்லாம் அதிகமாக வாட்சே கட்ட மாட்டாங்க யாருமே.
பின்ன என்னத்த கட்டுவாங்க?
ஆ பக்கத்தில் நீ இருந்தீங்கன்னா உன்னை கட்டுவேன்.
ம் ஐயோ
சரியா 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 ஆ சரியா போகலாம், போய் விளாடலாம்.
ஐயோ,
ஐயோ என்னது?
என்னம்மா அப்போ தொட்டி இப்படி வந்துருச்சு?
சன்னியா சரண்யா வா சரண்யா போகலாம், போய் சாப்பிடலாம் கொஞ்சமாக.
ஆ நீ திங்க, நீ ஃபர்ஸ்ட் போய் தண்ணி எடுத்து போய் ஊத்திட்டு பல்லு விளக்கிட்டு வா.
ஆடுறப்பா
திங்கிறதுலயே இப்ப இருக்கிறான் இவன். பல்லு சாமி அந்தாண்ட தினம் தினமும்
நான் வரட்டா?
எதுக்கு
சரண்யா
தைரியமான ஆளர். ஏ வா சாமி உள்ள வா. நீ வரட்டான்.
அது கூப்பிட்ற, என்ன கூப்பிட மாட்டேங்கிறா?
அவளுக்கும் உனக்கு வித்தியாசங்க இல்ல. அவ அரியா பிள்ளை, நீ கெழுட்டுக்கிட்ட வயசு, நீ உனக்கு உள்ள என்ன வேலை?
உள்ள எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
தூரம் போயிரு. நான் வர துணி மாத்திட்டு வரதுக்குள்ள நீ போய் தண்ணி ஊத்திட்டு வா போ. என்ன மறைக்கிற? குளிக்க சொன்னா உனக்கெல்லாம் வலிக்குது. ஆ
இப்படி சொன்னால் எப்படி?
சரி வலிக்குது குளிக்க சொன்னா இப்படி சொன்னது.
நீ ஒரு மென்டல். உங்கள் அம்மா மாதிரி நீ ஒரு லூஸு, பெரிய லூஸ் நீ.
பாத்திக்கிறேன்.
ஆ ஒன்று இழுத்து மண்டையை உடச்சி விட்ருவோம் கம்முன்னு இருந்துக்க. உன்னால தான் இந்த பிள்ளை இப்போ என்னை உள்ளே விட மாட்டேங்குது.